தம்பி அண்ணனை வர
ம்.
சப்போட்டா எங்கண்ணே நாற்று வாங்கி நட்டீங்க?
இந்த Kannivadi பக்கத்தில் சோமலிங்க சாமி கோயிலிருந்து எடுத்து வந்தோம்.
எப்படி அங்கே விற்றாங்களா?
அங்கே இந்த ஒட்டு கட்டியிருந்தாங்க, இதுலேயே ஒட்டு கட்டியிருந்தாங்க.
இதுவே ஒட்டு கட்டியிருந்தாங்க.
ஆமாம்,
என்ன விலை நாற்று வாங்கிட்டு வந்தீங்க?
நாற்று வந்து நாங்கள் வாங்கி 10 வருஷத்துக்கு மேலாச்சு. 30 ரூபான்னு வாங்கினோம்.
ஒரு நாற்று 30 ரூபான்னு.
ஆமாம்,
இங்கே வந்து பூ நட்டனே பூரா நாற்று முளைச்சிக்கிச்சா?
பூரா பொழைச்சிக்கிச்சு.
இடைவெளி எவ்வளோ எவ்வளோ விட்டீங்க மரத்துக்கு மரம்?
25 அடிக்கு ஒன்று, 25 அடிக்கு ஒன்று.
25 அடிக்கு ஒன்று. பராமரிப்பெல்லாம் எப்படி பார்த்துட்டு வரீங்க?
புளி இப்போ வந்து பராமரிப்பு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு எருவு போடுவோம்.
ஆ
சொட்டு நீர் போட்டிருக்கோம்.
ஆ
சொட்டு நீரில் வந்து தண்ணி பாய்ச்சிக்குவோம்.
தண்ணி பாய்ச்சிக்குவீங்க.
ஆமாம்,
அது நடும்போது எதுவும் அடியில் உரங்கிரம் போட்டு நட்டீங்களா? எரு ஏது போட்டீங்களா?
இல்லை கொஞ்சம் கூண்டு குழி எடுத்து அதில் கொஞ்சம் மணல் கொஞ்சம் எருவு போட்டோம்.
ஆ ஒரு அடி ஆழம் இருக்குமா குழி?
ஒரு அடிக்கு மேலே தான் இருக்கும். 1.5 அடி இருக்கும்.
ஒரு அடிக்கு 1.5 அடி.
1.5 அடி, 1.5 அடி அகலம். ஒரு 1.5 அடிக்கு 1.5 அடி எடுத்து போட்டு நட்டோம்.
ம் நாற்றை நட்டு அந்த எரு எதுவும் போட்டீங்க?
எருவை குமிச்சு விட்டோம் அதுலேயே.
எவ்வளோ நாளில் நல்லா உயிர் பொழைச்சிச்சு?
அது வந்து உடனே நட்டதுலேருந்தே அப்படியே தலை கொடுத்துருச்சு, தலை கொடுத்துருச்சு.
அப்படியே தலை விட்டுருச்சு. காய்க்கு வர எவ்வளோ நாள் ஆச்சு?
காய் வைக்க வர ஒரு வருஷத்துலேயே காயெல்லாம் பரவாயில்ல தெரிஞ்சிச்சு.
ஆ
2 வருஷம் 3 வருஷத்தில் காய் செடி படுறதுக்கு காரணம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
இது ஏதாவது நோய் பூச்சி தாக்கிருச்சா? ஒன்றும் இப்போ மருந்து எதுவுமே அடிக்கலை.
ஒன்றும் அடிக்கலை, அடிக்கலை. இந்த இடையில இந்த காயில் விழுகிற போது ஒவ்வொரு தடவை மருந்து அடிப்போம்.
காயெல்லாம் என்ன
காயில் வந்து இந்த முரணக்கோட்டை பஸ் தான் அடிப்போம். ஆமாம், நூலாம்படை அடிக்கும், அதுக்கு முரணக்கோட்டை பஸ் தான் அடிக்கும்.
மோனோகுரோட்டோபாஸ். ம் இப்போ கிட்ட அடிக்கல, மருந்து அடிக்கலை.
இப்போ அடிக்கலை.
காயெல்லாம் எங்கே கொண்டு போய் விற்கிறீங்க?
காய் வந்து இங்கேயே வியாபாரி எடுத்துக்குவாங்க, கேரளாவுக்கு போயிடும்.
கேரளாவுக்கு போயிடும்.
கேரளாவுக்கு
இது சப்போட்டா நட்டால் நல்ல லாபமா?
லாபம் பரவாயில்லை, வேலை கிடைக்கும்.
விலை கிடைக்கணும்.
அது 3 ரூபாயிலிருந்து 5 ரூபாய்க்குள்ளே தான் விற்கும்.
இது போக்குவரத்து செலவெல்லாம் நம்ம செலவா இல்லை அவங்கள?
இல்லை இல்லை, அவங்க செலவு, அவங்க செலவு. அவங்க எடுக்கிறது வந்து அன்னன்னைக்கு மார்க்கெட்டை பார்த்து எடுத்துக்கிடுவாங்க.
அவங்க செலவு.
3 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரும் போகும்.
ஒரு கிலோ 3 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்.
5 ரூபா போகும் கிலோ.
அப்போ விற்றா லாபம் கிடைக்குதா? 5 ரூபா.
லாபமெல்லாம்
3 ரூபான்னு விற்று எப்படி விவசாயி பட்டம்?
காய் கொஞ்சம் நான் அதிகமாக பிடிக்குங்க. காய் வரும், காய் எடை கிடைக்கும்.
அதிகம். வார வாரம் காய் எடுப்பீங்களா? மாசத்துல?
இல்லை, வார வாரம் இல்லை. இது விளையிறத பார்த்து 15 நாளைக்கு ஒருக்கா வந்து காய் கொஞ்சம் இடைவெளி ஆயிரும்.
ம் ஆ ஆ
அப்போ எல்லாம் மாதத்துக்கு ஒருக்கா எடுப்போம்.
மாதத்துக்கு ஒருக்கா.
வந்து ஒரு 2 மாதத்துக்கு இருக்காது.
ம்
அப்புறம் தொடர்ந்து ஒரு 2-3 மாதத்துக்கு காய் வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ வெயில் காலம் இருந்துச்சுல, இப்போ எல்லாம் நல்ல விலை கிடைச்சிச்சா உங்களுக்கு?
விலை கிடைக்கிறப்ப காய் இங்கே தண்ணி இல்லாமல் காய் இல்லை, காய் இல்லை.
காய் இல்லை. கொஞ்சம் அந்த சொட்டு நீர் பாசனம் தானே தண்ணி பாய்ச்சி விட்டுட்டா
தண்ணி பார்த்துன்னு கட்டலை, கட்டலை.
கட்டலை.
மழை கம்மி இல்லை இந்த வருஷம். தண்ணி
அப்போ சப்போட்டா எல்லா விவசாயிகளும் நடலாங்கிறீங்க, நல்ல லாபம் கிடைக்கும்.
இதெல்லாம் நடலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி.
அதனால வந்து நன்றி.